ஐயா வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு சாமியை தான் உங்களுக்கு காட்டுறேன். மரகத லிங்கம் நம்ம கோயிலில் எடுத்துக்கிட்டாலே ஒன்றேகால் அடி, ஒன்றரை அடி, முக்கால் அடி தான் நம்ம பார்த்துருப்போம் பழைய நூற்றாண்டு கோயில். ஆனால் இங்கே மரகத லிங்கத்திலேயே ஆவுடையார், மரகத லிங்கத்திலே ஆவுடையார். இந்த மரகத லிங்கம் இந்த பாருங்க, இங்கேருந்து கருப்பாக தெரியுது. நான் வந்து வெளியே எடுக்கிறேன், ஆனால் இது பச்சை. உங்களை பார்க்கும்போது கருப்பாக தெரியுது, பச்சை, பயங்கரமான பச்சை, கரும்பச்சை. என் மொபைலில் கருப்பாக இருக்குது, என்னன்னே தெரியல, ஒரு அதிசயம். ஆனால் உள்ளுக்குள்ளே என் கண்ணுக்கு பச்சையாக இருக்குது. இங்கே மரகதலிங்க கோவில். இது வந்து ஆதி காலத்தில் அவங்க வச்சு வழிபட்டிருக்காங்க. தனியாக இருந்திருக்கு ஆவுடையார் இருந்தனால இந்த கோயிலில் என்னென்னா மரகதலிங்கம் மெயினான இது. காட்பாடியிலேருந்து மரகதலிங்கம் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இங்கே நேராக வந்தால் தான் தெரியும். அருமையாக இருக்கும். இங்கே சிவன் கோயில் தான் இது, முழுக்க முழுக்க சிவன் கோயில் தான். இந்த கோயில் காட்பாடி நெருங்கி என்ன ஊருங்க இது?
வண்டர்தாங்க வண்டரந்தாங்க
பண்ட பண்ணுறது தான். ஐயா தான் அந்த கோயிலுக்கு எல்லாமே. அதனால் ஐயாட்ட பேசுகிறேன். அம்பாள் பேர் வந்து பார்வ
பர்வதினி
பருவந்திரி அம்பாள்.
பர்வதினி அம்மா.
ஆ, பருவந்திரி அம்மா, பார்த்துக்கோங்க. நானும் இந்த மரகதலிங்கத்தை பார்த்துருக்கேன். இப்போ வந்து என் கண்ணுக்கு பிளாக்காக தான் தெரியுது, உங்கள் கண்ணுக்கு தெரியுதான் பாருங்கள். நல்லா பாருங்கள், பச்சை, சரியான பச்சை. ஓரளவுக்கு பாருங்கள்.